டேனியல் ப்ரோ, இந்த பக்கம் பார்க்கணும். Daniel bro.
Daniel, Rama பாருங்க.
என்ன பண்ணீங்க?
போட்டுட்டு அப்படியே திரும்பல.
என்ன டேனியல் ப்ரோ, டேனியல் ப்ரோ.
போட்டு திரும்பி இருங்க.
ஆமா.
இன்று பாரத தேசத்தை உலகின் விஸ்வகுருவாக உருவாக்கி கொண்டிருக்கும் நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த 400க்கு மேல் பாராளுமன்றம் செல்கின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி வாகை சூடி பாராளுமன்ற குரலாக ஒலிக்கப் போகும் நமது வெற்றி வேட்பாளர் திருமதி அக்கா ராதிகா சரத்குமார் அவர்களை வருக வருக என்று அவருக்கு துணையாக இருந்து அவர் வேட்பாளருக்கு சின்ராசாகவும்
பெரிய வட்டத்துக்கு தலைவரை தேர்ந்தெடுக்கிற நேரம் வந்திருக்கிறது. அதை பத்தி தான் நாங்க பேசணும். அவங்கள திட்டணுமா இவங்களை திட்டணுமா? நான் சில பேர் இப்போதான் அங்க வண்டியில அவர் சொல்லிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி ஒரு பேச்சு கேட்டுட்டு இருந்தாரு. சின்ன வயசுல இவ்வளவு பெரிய ஒரு மனிதனை பார்த்து எப்படிதான் அவர் அப்படி பேசுறாரோ எனக்கு தெரியல. அவங்க தாத்தா அதெல்லாம் இருந்திருந்தா சத்தியமா அதை விட்டுருக்க மாட்டாரு, எனக்கு தெரிஞ்ச அந்த தாத்தாவை. அதனால இது எல்லாம் தவிர்த்து பாரதிய ஜனதா கட்சியில் நான் பார்க்கறது வந்து படித்தவர்கள், நல்ல ஆலோசனை உள்ளவர்கள், கடுமையாக பணியாற்றக்கூடியவர்கள். இதெல்லாம் நான் வந்த கொஞ்ச நாள்லயே நான் பார்த்துட்டேன். இன்னும் நான் மேலும் மேலும் எவ்வளோ பார்க்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டியிலிருந்து ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி செயல்படணும், இந்த எலெக்ஷன்ல எப்படி இருக்கணுங்கிறது எல்லாருமே ரொம்ப கிளியரா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எந்த சந்தேகமும் இல்லை. இது போதும். போய் பணத்தை கொடுத்து இந்த பணம் வச்சுக்கொண்ட திருமங்கலம் ஃபார்முலா எல்லாம் இனிமே எடுபடாது. திருமங்கலத்துல நான் ஒரு தெரு விடலைங்க, ஒரு பஸ் ஸ்டாப் விடலை. இவரும் நானும் எல்லா இடத்துக்கும் போனா மக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஆனா என்கிட்ட வந்து பேசுவாங்க, என்கிட்ட சாதாரணமா பேசுற மாதிரி பெண்கள் பேசும்போது, இல்லைங்க விளக்கு மேல சத்தியம் போட்டோம், என்னத்தை போட்டீங்கன்னு, இல்ல அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோன்னு. ஏங்க காசு கொடுத்து ஒருத்தருக்கு ஓட்டு போட்டதுக்கு அந்த சத்தியம் வந்து அவங்க அப்படியே கடைபிடிக்கிறாங்களாம். நான் உண்மையிலே தோத்ததை பத்தி இல்ல, மக்களோட அறியாமை பார்த்து நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா நீங்க எது வேணாலும் போராடலாம் இந்த உலகத்துல, அறியாமையை மட்டும் போராட முடியாது. அது வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு இளைஞனுக்கும், ஒவ்வொரு பெண்ணுக்கும், எல்லாருக்குமே அறிவை வந்து எடுத்து கொடுக்குறாங்க.
இந்தியாங்கிறது சிரிப்பாக இருந்தது. அந்த சிரிப்பை வந்து இல்லை, இது நடக்கும் என்று நிரூபித்து காட்டிவிட்டார். இது போய் மக்களை சேர வேண்டும். கிட்ட என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து இவங்களுக்கு ஓட்டு போடலைங்க, முதல்ல அந்த இடத்து அந்த அணியில இன்னொரு அணியை வந்து யாரு தலை யாருங்க உங்க பிரைம் மினிஸ்டர்னா இன்னும் யாரும் சொல்லல. இன்னைக்கு நான் இப்பதான் உதயநிதி பேசுறது இப்ப வண்டியில கேட்டுட்டு வந்து நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். இந்த ஜூன் வந்து எங்க தாத்தாவோட பிறந்த நாள். அப்ப ஜூன் 4ஆம் தேதி வந்து இந்த போட்டியே வந்து ஸ்டாலின் அவர்களுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் தான். பிரதமர் வேட்பாளர் அவரா?
இருப்பவர்களே திராவிட கட்சிகள் தான். நான் ஆணித்தரமா சொல்ல முடியும். இவங்க தான் பிரிவினை உருவாக்குறாங்க. பிரிவினை விதைத்தவர்கள் இன்றெல்லாம் மழை போயிருக்காங்க. இவங்க திறமை உள்ள மட்டுமல்ல, அனைத்து தமிழரும் மோடி பார்த்து, மோடிஜியின் ஆட்சியை பார்த்து இவர்தான் மீண்டும் வர வேண்டும் என்ற எண்ணத்தை உள்ளத்தின் அடித்தளத்தில் ஆணித்தரமாக வைத்திருக்கிறார்கள். அது மாறி போச்சு. நானே பார்க்கிறேன், பல இஸ்லாமிய சகோதரர்கள் என்னை பார்க்கிறாங்க.